Hi friends, welcome to Malaiarasi mixing video. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு நல்ல சூட்டை தணிக்கக்கூடிய தேங்காய் பால், அதாவது தேங்காய் பால் பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காய் வந்து நல்ல வழுக்க தேங்காவாக, அதாவது ரொம்ப விளையாத தேங்காவாக நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது தேங்காய் வந்து நல்லா வந்து அந்த பால் வந்து நல்ல இனிப்பு அதிகமாக இருக்கும், சுவையும் நல்ல வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தேங்காவை நம்ம எடுத்துக்கிடலாம். நான் வந்து அரைமுறி தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதை கீறி வச்சுருக்கேன். அதேமாதிரி நமக்கு மிக்சியில் அரைக்கும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்கும். 2 ஏலக்காய் சேர்த்து அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு அரிப்பை வச்சு நம்ம வந்து இருத்து அந்த தேங்காய் பாலை வந்து எடுத்துக்கிடலாம். ஓரளவு ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கூட கிடச்சா போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் பால் இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த அளவுக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அதை உடனே செய்ய போகிறதில்ல. இதை வந்து கொஞ்சம் வச்சுட்டு நம்ம வந்து ஜவ்வரிசி அந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு தடவை செஞ்சுக்கிடலாம். கடைசியில் தான் இந்த தேங்காய் பால் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் தேவைப்படாது, கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்ச ஜவ்வரிசியே நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி ஊறி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேண்டாம், ஓரளவு வெந்தாலே போதும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஓரளவு நமக்கு வந்து ஜவ்வரிசி வந்து டக்குன்னு நமக்கு வந்து கிடச்சிரும் இல்லையா, இந்த மாதிரி நமக்கு வெந்தாலே போதும். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சேமியா வந்து சேர்த்துக்கலாம். சேமியா வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. கொஞ்சமாக வந்து சேமியா வந்து சேர்த்துக்கிடலாம். இப்போ சேமியா வந்து சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அதை கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். சேமியா டக்குன்னு வந்துடும்ல, அதனால் கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கட்டியாக இருக்குது. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சீனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் சீனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து சீனி சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி தேங்காய் பாலில் நமக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சீனி மட்டும் சேர்த்துக்கிடலாம். இப்போது நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் தாங்க நமக்கு இதோட பதமே நமக்கு நம்ம எவ்வளோத்துக்குள்ளே அந்த பதம் இருக்கும். அதாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்கவே கூடாது. லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதை இறக்கிடணும். அப்படின்னா தான் அந்த பால் வந்து கொஞ்சம் அப்படி வெள்ளை வெள்ளையாக திரி திரியாக போகும். அந்த மாதிரி போகாமல் நமக்கு வந்து பாலாகவே கிடச்சிரும் பாருங்கள். அதாவது பால் பாயசம் மாதிரியே கிடச்சிரும். இங்கே பாருங்கள், நான் கிண்டும் போதே உங்களுக்கு வந்து அழகாக தெரியும் பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம சூடு மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும், வேக வைக்கவே வேண்டாம். சூடு பண்ணாலே போதும். அருமையான தேங்காய் பால் பாயாசம் ரெடி. இதுக்கு முந்திரி பருப்போ நெய்யோ எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நெய்யெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வெறுமனையாகவே இப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. பால் பாயாசம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.